நான் வந்து பாட்டன் பாரதின்னு சோரட்டி அடிச்சங்க பாட்டன் பாரதி சீமானுக்கு பாரதி பாட்டன் ஆயிட்டா எல்லாரும் கேள்வி தமிழை சனி என்று சொன்ன எனக்கு தந்தையா இருக்கும் போது தமிழை இனிமை என்று பாடி என் பாரதி பாட்டனா இருக்க கூடாது சுதந்திரத்திற்காக போராடி விடுதலை உணர்வை ஊட்டிய பாவலன் விடுதலையே வேணாம் இந்த நாட்டில் வெள்ளக்காரம் நீங்களே ஆளுங்க நினைச்சு வச்சுக்கோ கொடவரையும் வந்துடும் அது நம்ம கூட்டம் பொது மேடை அல்லாதனால கொஞ்சம் அரங்கத்தூலுக்க நானும் அடங்கி பேசிட்டு போயிடு எனக்கு ஒண்ணு இல்லை இந்த அமைப்புக்கு பிரச்சனை தர கூடாது வரும்போது நான் கேட்டேன் என் தம்பி த வழக்குறீங்க தங்கத்தடாய் இலக்கிய இவ்வளவுதாண்ணடா எதுக்குடா இவ்வளவு காவல்துறை தெரியலையேண்ணா நான் தெரியலையாட எதுக்குடா அப்ப நான் சும்மா பல்லாயிர கணக்குல நாங்க கூடும்போதோட யாரும் வர மாட்டாங்க பாரதி அதிர்ச்சியமா பேசுற அண்ணா கூட்டிட்டான் நீங்க பாருங்களேன் இவங்க என்ன கற்பிக்கிறாங்க நமக்கு ஐயா ஈவேரா மதிப்பிற்குரிய ஐயா ஈவேரா வந்த பிறகு தான் இங்க பெண்ணியம் போற்றப்பட்டதுங்கிறாங்க அவர் வந்த பிறகு தான் இந்த பகுத்தறிவு முற்போக்கு கருத்துகள் புகட்டப்பட்டது போற்றப்பட்டது போதிக்கப்பட்டதுங்கிறாங்க அவன் என் பாருங்க இவங்க எல்லாம் பேச வர்றதுக்கு முன்னாடியே பாடி முடிச்சிடுறான் மாதரதம்மை இழிவு செய்யும் மடமையை கொழுத்துவம்ங்குறான் பெண் விடுதலை வேண்டும்ங்கிறான் தையலை உயர்

அதான் பாரதி அதுதான் பாரதி பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாயினில் பெண்கள் நடத்த வந்தோம் எட்டு மாயினில் ஆணுக்கு இங்கே பெண் பிள்ளை இலைப்பிள்ளை காணென்றுக்கும் நேரடியா சொல்றேன் எங்க கோட்பாடு என்ன தெரியுமில்ல ஆணுக்கு பெண் சமம் அல்ல ஆணும் பெண்ணும் சமம் அதான் எங்க கோட்பாடு அதான் பாரதி சொல்றான் சமமாயிட சமமாயிட சமமா பண்ண மாதிரி தமிழ் சனியன் விட்டு ஒளி யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போலி நிதானது எங்கும் காரணம் பாமரராய் விலங்குகளாய் உலகத்தும் இயற்றி சொல்ல நானும் அது தமிழர் என்று கொண்டு வாழ்ந்துடுதன் நன்றோ சொல்லி தேமதுர தமிழோசை திசை எங்கும் பறவை செய்தல் மட்டும் தமிழன் அது யாமர் இந்த புலவையில கம்பனை போல் வள்ளுவன் போல் இழந்த போல் பூமிதனில் யாங்கனும் பிறந்ததில்லை அதோட நிறுத்தனும் உண்மை இது வெறும் புகழ்ச்சி இல்லை இங்க தட்டு <NYUOR> <Supers> <K _ Ellos frogoples> நடுநாயகமாக இருக்கிற அந்த முள்ளாக வள்ளுவனை நிறுத்தி பாடுறான் கம்பனை போல் வள்ளுவன் போல் இழந்தோரோல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை அதுதான் அதுதான் சொல்றாள் அதுதான் உச்சம் அதுதான் உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை டே நான் பொய்க்கு புழுகலடா பெருமைக்கு பேசுறாடா உண்மையை சுரண்டாங்க தமிழ் காற்று மொழி தமிழ் காட்டும் மொழி ஐயா ஈவேரா அப்படின்னா தமிழை பேசியவன் யார் காட்டு முராண்டி யார் காட்டு முராண்டி இவர் காட்டு முராண்டி நான் காட்டு முராண்டி இங்கெல்லாம் காட்டு முராண்டி விளங்கிருச்சா காட்டு முராண்டி மொழி காட்டு நீ நான் காட்டு முராண்டி வாழ்கிற நாடு அவன் எப்படி அந்த நேரத்தில் தான் சொல்றான் யாம் மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதானது எங்கும் காணோம் காட்டு மிராண்டி மொழின்னு சொல்லும் சிங்களம் புட்ககம் சாவகம் தீவு பலவிழுக்கும் செந்தேரி அங்குதங்கள் மீன் கொடியும் நின்று சால்புற கண்டவர் தாய் நாடுங்கிறான் எவ்வளவு யாரா காட்டு மிராண்டி கிடையாது இவனா காட்டு மிராண்டி தமிழ் திருநாள் தன்னை தமிழ்நாடு நீ தம்பி வைக்கிறது நல்ல கவனி எம்பி தமிழ்நாடுன்னு பேர் வைக்கல இந்தியா விடுதலை அடையல அவன் அடங்கான் மாநிலங்கள் பிரிக்கல அவன் பிரிச்சான் தமிழ்நாடுன்னு பேர் வைக்க அவன் வச்சிட்டான் அதனால யார் அவன்

பெற்ற எங்கள் தாய் என்று கும்பிடடி பாப்பா அமைதி இனியதடி பாப்பா நாம் ஆண்கள் தேசம் அடி பாப்பாங்க இவர் காட்டு மிராண்டிங்கிறாப்ல காட்டு மிராண்டிகள் வாழ்கிற நாடுங்கிறாப்ல ஆண்டோர்கள் தேசம் அடி பாப்பா சொல்லில் உயர்வு சொல் தமிழ் சொல்லு அதை தொழுதுபடி திரடி பாப்பாங்கிறார்

இந்திய தேசத்தின் குடிமகன் அத விளங்கினோம் அதான் சொல்றான் வந்தே மாநிலம் என்போம் என்போம் எங்கள் மாநில வணங்குதும் என்போம் அதனால அவன் நேரடி வாரிசு நான் தான் உங்களுக்கு அவர் கொள்ளு வாரிசு நான் கொள்கை வாரிசு விளங்கிட்டு நினைக்கிறேன் பிச்சு உதவி அவன்கிட்ட வேணும் பண்ண முடியாது எத்தனை நூறு ஆண்டுக்கு வேணாலும் அவன் செருப்பு வச்சு எல்லா பேரும் அடிக்கலாம் உங்களுக்கு என்கிட்ட தர்க்கத்துல நீ என்னை ஜெயிக்கிறதுக்கு எத்தனை பிறப்படுத்தாலும் வாய்ப்பு இல்லை வாய்ப்பு இல்லை ராஜா நீ ஒண்ணும் ஒண்ணும் பண்ண முடியாதுங்க